BELDEX என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு காயினை யாருக்காவது நீங்க அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப பிட்காயின் யாருக்காவது அனுப்புறீங்க, பிஎன்பி யாருக்காவது அனுப்புறீங்க அப்படின்னா பிட்காயின் எக்ஸ்ப்ளோரர், பிஎஸ்சி ஸ்கேன்னு சொல்லி அவங்களோட நெட்வொர்க் இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த நெட்வொர்க்ல நீங்க போயிட்டு இது யாருக்கு போயிருக்கு, எந்த வேலெட்டுக்கு போயிருக்குது, எந்த எக்ஸ்சேஞ்ச் போயிருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
பெல்நெட்னு ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க. அது என்னன்னா விபிஎன் அது.
ம். ம்.
ஓகேவா? இங்க இருக்கா பெல்நெட் ஆப்னு சொல்லிட்டு இந்த ஆப்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விபிஎன்.
ம். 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 இங்க கர்சர் வச்சு காமிங்க. எனக்கு தெரியுது. ம். மக்களுக்கு தெரியும்.
அதாவது எப்படின்னா இன்னைக்கு ஆ ஓகே ஓகே இது பெல்டன் பெல்நெட் ஆப்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த ஆப் என்ன பர்பஸ் யூஸ் பண்ணா, இது பிளே ஸ்டோர்ல இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போது நாங்க பிரீமியம் சர்வீஸ் காசா வாங்காம beldex காயின்ல தான் வாங்குவோம்.
ம். ம்.
அப்ப நீங்க எங்களுக்கு பே பண்ணும் பெல்டெக்ஸில் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டாவது ப்ராஜெக்ட் இது.
ம்.
நான் மேஜர் ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் சொல்றேன், ஓகேவா?
ம். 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 ம்.
அதுக்கடுத்து beldex காயினை வாங்கணும் அப்படின்னா சாதாரண ஒரு எக்ஸ்சேஞ்சில் வெறும் பத்து ரூபாய்க்கு கூட வாங்கிட முடியும் நம்மளால.
ம். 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 அது பத்து ரூபாய்க்கு போவே இல்லையே.
பத்து ரூபாய்க்கு ரெண்டு காயின் இன்னைக்கு
அது இருக்கிறதே ஆ, பத்து ஆறு ரூபாய்.
இல்ல இல்ல இப்ப அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாய் அறுபது பைசா என்னமோ இருக்குது.
ம். ம்.
நீங்க வெறும் பன்னெண்டு ரூபாய் செலவு பண்ணா ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டு காயின் கூட வாங்க முடியும்.
ம்.
இப்ப இந்த இடத்துல எந்த இடத்துல நான் எனக்கு இஷ்யூ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, டூ தௌசண்ட் லெவன்ல பாத்தீங்கன்னா நான் ஒரு கம்பெனி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம்.
நான் ஒரு நான் ஒரு இது ரெடி பண்ணி வச்சிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ம். ம். ம்.
நான் அபிஷியல் டாக்குமெண்டே காமிச்சிடுறேன்.
ம்.
இந்த இது ஒரு அபிஷியல் டாக்குமெண்ட். நான் இப்போ உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறது ஒரு அபிஷியல் டாக்குமெண்ட் இது.
ம்.
இது ஹாங்காங்கோட அபிஷியல் டாக்குமெண்ட் இது.
Okay okay. ம்.
ஹாங்காங்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க அபிஷியல் டாக்குமெண்ட். நான் வந்து எங்கேயும் மேக் பண்ணி எல்லாம் காமிக்காம டைரக்ட் டாக்குமெண்ட்டே உங்களுக்கு காமிச்சிடறேன்.
ம்.
இது ஹாங்காங்ல இருக்கிற ஒரு அபிஷியல் டாக்குமெண்ட் இது.
ம். ம். ம்.
இது ஒரு கம்பெனி பேர், இதுல ஒரு கம்பெனி நேம் இருக்கும், நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம். Bell crypto global exchange H K limited.
Bell crypto Okay, ஹெச்கேனா Hong Kong limited அது, ஓகேவா?
Hong Kong limited. ம்.
So Bell crypto global exchanges Hong Kong limited ஒரு கம்பெனி. இது அபிஷியல் டாக்குமெண்ட்.
ம்.
இது கம்பெனி ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் ஹாங்காங்ல.
ம். ம். ம்.
இந்த கம்பெனி ஒரு டூ தௌசண்ட் லெவன்ல ஆரம்பிக்கிறாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த வெப்சைட்டுக்கு பேர் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா பிட்காயின் டு you அப்படின்னு ஒரு வெப்சைட் வைக்கிறாங்க.
ம். ஆ to you.
Bitcoin to you dot com அப்படி.
ம். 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 ம்.
அந்த வெப்சைட் இப்ப இல்ல, நான் இன்டர்நெட் ஃபுல்லா தேடிட்டேன், எனக்கு கிடைக்கல.
ம்.
அதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயம் தான் எனக்கு கிடைச்சிச்சு.
ஓகே. ம்.
ஸோ அந்த வெப்சைட் என்ன பண்றாங்கன்னா, பிலிப்பைன்ஸ்ல வந்து ஒரு மூணு மைன்ஸ் நாங்க போடுறோம் சொந்தமா, ஓகேவா?
ம்.
அந்த மைன்ஸ்ல வந்து பிட்காயினை நாங்க மைன் பண்ணுவோம்.
ம்.
மைன் பண்ணி நீங்க எங்களோட வெப்சைட்ல வந்து பிட்காயினை இன்வெஸ்ட் பண்ணணும், அதாவது ஸ்டாக் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஸ்டாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸ்டாக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்க ஸ்டாக் எவ்வளவு பர்சன்டேஜ் ஸ்டாக் பண்றீங்களோ அதை பொறுத்து நாங்க அங்க மைன் பண்ணி, அதாவது எப்படின்னா மைனிங்னா தெரியுமா, தோண்டி எடுக்கிறது ஏதோ ஒண்ணு, இந்த பிளாக் செயின் நெட்வொர்க்ல தோண்டி எடுத்து வர்றதுல உங்களுக்கு நாங்க ஷேர் பிரிச்சு கொடுப்போம்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம். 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 தோண்டி எடுக்கிறது. ம். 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 ம்.
அந்த வெப்சைட் பேரு bitcoin two dot com, bitcoin two dot com ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த வெப்சைட் ஆரம்பிச்சு ஒன் இயர்ல ஏன் க்ளோஸ் ஆச்சுன்னு யாருக்கும் காரணம் தெரியல, க்ளோஸ் ஆயிடுச்சு.
ம்.
க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த இந்த நான் டாக்குமெண்ட் அப்புறம் ஃபுல்லா காமிக்கிறேன்.
ம்.
நான் கூட பப்ளிக்ல நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல ஷேர் பண்ணிக்கலாம் இந்த போஸ்டர்.
ம். ம். ம்.
இது அபிஷியல் டாக்குமெண்ட் தான் இது, ஓகேவா?
ஓகே. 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 ம்.
இந்த கம்பெனி என்னத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குன்னு சொல்றேன் ஹாங்காங்ல. இவங்க என்ன ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா, ட்ரேடிங் ட்ரேடிங்க்கு பண்ணாம ஷிப்பிங், லாஜிஸ்டிக்ஸ், இந்த மாதிரி லோக்கல் அந்த மாதிரி.
ம். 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 அது அப்படியே காமிங்களேன். இங்க வந்து இது வந்து ஆனுவல் ரிட்டர்ன் பேஜ் இல்லையா அது?
ஆமா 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 ஆமா. ஸோ ஆனுவல் ரிட்டர்ன் அந்த பேஜ் இது உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு டாக்குமெண்ட் இது காமிக்கிறேன்.
ம், ம். ம்.
ஓகேவா? அந்த கம்பெனியை பத்தின டீட்டெயில் காமிக்கிறேன், அந்த கம்பெனியோட இன்ஃபர்மேஷன். இப்போ நான் காமிச்சிருக்கிறது, இப்போ நான் இன்னும் காமிச்சா நம்ம கிளியரா காமிக்கணும்.
ம்.
ஒரு கம்பெனி இன்ஃபர்மேஷன் காமிக்கும் போது இந்த கம்பெனியோட அவன் வந்து என்னென்ன பண்ணியிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினாலு எங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க.
ம், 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 ம். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. ம்.
ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் இதுல இருக்கும். அந்த கம்பெனி பத்தின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ இருக்கும், இது இருக்கும்.
ம், ம், ம்.
ஓகேவா?
ம்.
நான் மொத மொத ஒன்று சொன்னேன் தெரியுமா, இந்த இந்த கம்பெனியை பத்தின இது டீட்டெயிலா இருக்கணும்.
ம்.
மொத மொத பிட்காயின் டூ you dot காம்னு ஒன்று ஆரம்பிச்சாங்கல்ல, அதுல எனக்கு கிடைச்சது இந்த போட்டோ மட்டும்தான் கிடைச்சது.
ஆமா. ஓ!
வேற இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கல, இந்த போட்டோ கிடைச்சது.
ம், ம். இதுல யார் யார் இருக்காங்க பார்க்கலாங்க. இப்ப இருக்கிற ஆளுங்க. நம்ம நேத்து இந்த போட்டோவ பார்த்தோம். ஆனா யார் யார் இருக்காங்கன்னு மறுபடியும் பார்ப்போம்.
ஆ இல்ல இல்ல நான் அந்த போட்டோ காமிக்கிறேன். இந்த போட்டோல இருக்கவங்க, இந்த போட்டோ பாத்தீங்கன்னா அதுல கிளியரா போட்டிருக்கோம்.
Okay, okay.
இதுல இருக்கிற ஆளுங்களாம் தமிழ் ஆட்கள்.
தாய்லாந்து. ம்.
நல்லா பாத்துங்க, இதுல இருக்க ஆட்கள்லாம் தமிழ் ஆளுங்க.
ஆ.
ஓகேவா? வேற ஆட்கள் கிடையாது, இவங்களாம் தமிழ் ஆட்கள் இவங்க.
ம். Okay, okay.
ஓகேவா? மலேசியா, தாய்லாந்து, மலேசியாலாம் டூர் கூட்டு போயிருக்காங்க.
அதான், அதான், அதான். ம்.
பிட்காயின் டூ டாட் காம். ஓகேவா? இது நடந்திருக்கு.
ம், ம், ம்.
ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் டூர் கூட்டு போயிருக்காங்க பிட்காயின் டூ டாட் காம்.
ம், ம், ம். ம்.
அதுக்கப்புறமா இந்த வெப்சைட் க்ளோஸ் ஆயிட்டு இதுல கிளியரா போட்டிருப்பாங்க அந்த பிட்காயின் டூ you dot காம்னு சொல்லி இதுல அந்த மேல வெப்சைட் நேம் இருக்கும்.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா இந்த வெப்சைட் வந்து பிடிசி டூ you dot காம்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெப்சைட் மாறிடுச்சு.
ஓஹோ! ஆ. ஓ!
இந்த போட்டோல பாத்தீங்கன்னா இருக்கலாம் தமிழ் ஆட்கள், இவங்கெல்லாம் இன்னமும் அவைலபிள் இருக்காங்க. இன்னும் சென்னையில, திருப்பூர் பக்கம்லாம் இவங்க இருக்காங்க.
ம்.
இன்னும் இவங்க வேற வேற பிசினஸ்ல இப்ப இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே. ம்.
ஸோ இந்த போட்டோஸ்ல இருக்கவங்க இது வந்து அப்ப ஆரம்பிச்ச பிட்காயின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி. இந்த பெல் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் இவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம். Okay, okay. ம்.
ஓகேவா? இந்த கம்பெனி தான் ஆரம்பிக்குது. ஸோ இந்த கம்பெனி ஆரம்பிச்சு இது பண்ணுது.
ம், ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த கம்பெனி நேம் வந்து பிடிசி டூ you dot காம்னு மாத்திடுறாங்க.
ம். ம், ம், ம்.
ஓகேவா? பிடிசி டூ you dot காம்னு மாத்திட்டு இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த பிட்காயினோட அல்காரிதத்தை படி இவ்வளவு டைமுக்குள்ள இவ்வளவு காயின் தான் சொந்தமா உருவாகும் அப்படின்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்கு.
ம மைன் மைனிங் பண்ண முடியும். ம்.
ம் அதை மைன் பண்ண முடியும். மைனிங் பவர் நிறைய பேர் உலகம் ஃபுல்லா மைன் பண்ண ஆரம்பிச்சதுனால அவன் சொன்ன ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியல.
ம். ம்.
ஓகேவா? அப்ப என்ன பண்றான் அப்படின்னா இந்த இந்த பிடிசி டூ ரன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ம்.
நிறைய பேர் ரிட்டர்ன் கொடுத்து பாக்குறான், அவனுக்கு கட்டுப்படி ஆகல.
ம். ம், ம்.
கட்டுப்படி ஆகாதப்ப அவனோட ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு அவன் ஒரு இது கொடுக்குறான், ஐடியா கொடுக்குறான். என்ன பண்றான்னா, நாங்களே சொந்தமா ஒரு நாங்களே என்ன பண்றோம், ஒரு ஒரு கிரிப்டோ கரன்சியை உருவாக்குறோம்.
ம்.
உருவாக்கி அந்த காயின்ஸை வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, பிடிசிக்கு ஈக்குவலா அது வரைக்கும் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எதுல கொடுத்துருந்தான், பிடிசியில கொடுத்துட்டு இருந்தான்.
ம்.
அப்ப அவனே ஒரு காயினை உருவாக்கி என்ன பண்றான் அப்படின்னா, இந்த பிடிசிங்கிற இந்த பிடிசி டூ டாட் காம் இந்த வெப்சைட் ரன் ஆயிட்டு இருக்குல்ல, இந்த வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணிடுறான்.
ம். ம்.
டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இந்த வெப்சைட் க்ளோஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் GCC hub O dot O R G வருது வெப்சைட்.
ம். ம். open பண்றாங்க. ம், ம்.
ஓகேவா?
ம்.
இதுவும் பாத்தீங்கன்னா அந்த கம்பெனி ரிஜிஸ்டர்டு அட்ரஸ் எல்லாம் கீழே உங்களுக்கு இருக்கும்.
ம். இது வந்து பெல் பெல் கிரிப்டோ இருக்கு.
ஓகேவா?
ஆ பெல் கிரிப்டோ குளோபல் எக்ஸ்சேஞ்சஸ் அதே பேர் தான், அவங்க தான் எல்லாம் அதே ஆள் தான்.
அதான்.
இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா வந்து இது ரன் இது ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பண்ணிட்டு உடனே அந்த வெப்சைட் என்ன பண்றாங்கன்னா அந்த வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஜிசிசி ஹப் ஓஆர்ஜி ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இது நிறைய பேத்துக்கு தெரியும். இங்க பழைய காலத்துல இப்ப பெல்டெக்ஸ்ல
இது இது வரைக்கும் இப்ப நான் ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இது ஹார்மோனா மாறுதுன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் இது இருந்துச்சு.
ஆமா ஆமா இப்ப ரீசெண்டா தான் மாறிச்சு, இப்பதான் மாறிச்சு மாறிச்சு மாறிச்சு.
மாறுச்சு. ம்.
ஓகேவா?
நான் வந்து பெல்டெக்ஸோடைய மீட்டிங்க்கு போகும்போது இதுதான் இருந்துச்சு.
இவங்க என்ன பண்ணி ஓகே, ஜிசிசி ஹப் தான் இருந்திருக்கும்.
ஆமா.
ஜிசிசி ஹப் ஆரம்பிச்சு என்ன பண்றான், அந்த பெல்டெக்ஸ்ல போட்ட ஆளுங்களோட ஆஹ், ஆஹ், அந்த beldex ஆளுங்களோட எல்லா காயின்ஸும் என்ன பண்ணிடுறான்னா எடுத்து இங்க கொண்டாந்து ஜிசிசி ஹப்ல கொண்டாந்து போட்டு அவங்களுக்கான ரிவார்ட்ஸ் எல்லாத்தையும் beldex காயினா கொடுக்குறான். கொடுத்துட்டு அதையும் நீங்க இங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி இங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஆரம்பிச்சு இது ஓடிக்கிட்டே இருக்கு உங்களுக்குள்ள. ஓகே, நல்லா பாத்துக்குங்க. இந்த கிரிப்டோ கரன்சிங்கிறது எப்பயுமே ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு அந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான் கிரிப்டோ கரன்சி வரணும்.
ம்.
நீ எனக்கிட்ட வந்து பணத்தை கொண்டு வந்து கொடு, அதாவது எப்படின்னா எனக்கிட்ட இவ்வளவு காசு கொடு, அதாவது எப்படின்னா உங்களுக்கு மணி ரொட்டேஷன் இங்க போகுது இல்ல scam.
அதான், ம்.
பத்து லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் கொடுத்தா உனக்கு மாசம் இருபதாயிரம் கொடுக்குறேன்னு இப்ப கூட ரீசெண்டா கூட ஒரு கேஸ் சென்னையில போய் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல ட்ரேடிங் scam லாம்.
ஆமா.
அதே மாதிரி கான்செப்ட்ல என்கிட்ட பிடிசி கொடுத்த அப்படின்னா உனக்கு பிடிசி மைனிங் பண்ணி உனக்கு கொடுப்பேன், உனக்கு மைன்ஸ் இருந்தான்ச்சா யாருக்கும் தெரியாது.
ம்.
பிடிசி கொடுத்தா உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி இவன் ஆரம்பிச்சு ரன் பண்ணது.
ம்.
பிடிசி அவனால கொடுக்க முடியாதனால அந்த காம்பன்சேஷனுக்கு தான் ஒரு காயின் உருவாக்குறான்.
ம். ம்.
என்னைக்குமே ஒரு ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான் ஒரு காயின் வரணுமே ஒழிய உங்களுக்கு வந்து இப்படி வரக்கூடாது.
ம்.
ஓகேவா? இவன் ரன் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த எம்எல்எம் கான்செப்டை டேக்கிள் பண்றதுக்கு ஒரு காயின் வேணும், அதுக்கு தான் பெல்டெக்ஸை உருவாக்குறான்.
ம்.
ஓகேவா? ஆனா beldex உருவாக்கும் போது இந்த கம்பெனி டைரக்டா உருவாக்குனா பிரச்சனை ஆகிரும்னு சொல்லிட்டு ஒரு மலேசியால இருக்க ஒரு மெம்பரை வச்சு உருவாக்குறாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஒரு லேடி கிம்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில, பேங்கிங்ல, மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில சேல்ஸ்ல இருந்தவங்க. இவங்களை வச்சு அந்த காயின் ஆரம்பிச்சு ஆஹ், ஹாங்காங்ல தான் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பெல்டெக்ஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றாங்க. ஹாங்காங்ல அலோவ் பண்ணல.
ம். ம். ம்.
ஸோ இந்த காயின் எங்க ரெஜிஸ்டர் பண்றாங்கன்னா கிரிப்டோ கரன்சிக்கெல்லாம் சொர்க்கம்னு ஒரு நாடு இருக்கு.
ம்.
நாடுனா அது ரொம்ப சின்ன நாடு, மொத்தமே பதிமூணு கிலோமீட்டர் இருக்க நாடு அது.
அதான், அதான், அதான். ஆ.
ஓகேவா? உங்களுக்கு நான் அதையும் உங்களுக்கு ப்ரௌசர்ல காமிச்சிடுறேன், அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கும்.
ம். ம். ம்.
ஓகேவா? சீஷெல்ஸ். ஓகேவா? மேப்லயே பார்த்தலாம் சீஷெல்ஸ்.
ம்.
இந்த சீஷெல்ஸ்ங்கிறது ஒரு, ஓகேவா, சீஷெல்ஸ்ங்கிறது ஒரு ஃபேமஸான கண்ட்ரி.
ம்.
பதிமூணே கிலோமீட்டருக்கு ஒரு நாடு. இந்த நாடோட பெரிய வருமானம் என்ன தெரியுமா?
ம். எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுக்கறது.
கிரிப்டோ கரன்சி கிரிப்டோ கரன்சிக்கு லைசன்ஸ் கொடுக்கறது தான் அந்த நாட்டோட மெயின் வேலை. ஓகேவா?
அதான், அதான்.
மடகாஸ்கர் பக்கம், மடகாஸ்கர் இது இதுவே சின்ன ஊர் ஆப்பிரிக்கா பக்கத்துல. இது பக்கத்துல ஒரு சின்ன டாட் இருக்கா?
ம்.
எங்க டாட்டே தெரியல.
அந்த டாட்டே தெரியாது. ஓகேவா? இந்த டாட்டுக்குள்ள இருக்க இந்த குட்டி தீவுல தான், இந்த தீவுல தான் இந்த தீவு வந்து கிரிப்டோ கரன்சிக்குனே சொல்லி ஒரு கிரிப்டோ கரன்சி சொர்க்கம். இன்னைக்கு பெரிய பெரிய கிரிப்டோ கரன்சி இல்லாம சின்ன சின்னதா இந்த மாதிரி குட்டி குட்டி ப்ராஜெக்ட்ஸ் பண்றவங்க, இந்த மாதிரி scam பண்றதுக்கு ட்ரை பண்றவன், இந்த மாதிரி பல ஆட்கள் என்ன பண்ணுவானா, ஈஸியா அவருக்கு ஈஸியா வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னா இந்த நாட்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ணுவான். ஈவன் சொல்ல போனா நிறைய எக்ஸ்சேஞ்சஸ், அதாவது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா அவனோட எக்ஸ்சேஞ்சை வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்கு இந்த கண்ட்ரி தான் யூஸ் பண்ணுவான். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த beldex கிரிப்டோ கரன்சியையும் இந்த கண்ட்ரியில தான் கொண்டு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான். ஓகேவா? இங்க தமிழ் ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இந்த நாட்டுல ஒர்க் பண்றாங்க. ஒரு குட்டி நாடு, ரொம்ப சின்ன தீவு இது. மெயின் வருமானம் கிரிப்டோ கரன்சியை பேஸ் பண்ணி அந்த சர்வர்ஸ் மெயின்டைன் பண்றது. என்ன சொல்ல போனா பத்துக்கு பதினாறு ரூம், ஒரு முந்நூறு ரூம் நானூறு ரூம் வச்சிருக்காங்கன்னா அதுல ஒரு குட்டி ரூமுக்கு ஒரு ஆபீஸ் அட்ரஸ் கொடுத்து போட்டுருவான், அவ்வளவுதான் சிம்பிளா. அப்படி ஓட்டுற ஒரு கண்ட்ரி தான். இந்த கண்ட்ரில தான் அந்த காயினை ரெஜிஸ்டர் பண்ணி ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் இவங்க இது. ஏன்னா இங்க ஆரம்பமே எனக்கு வந்து இருக்கிற ஒரே கான்ட்ரடிக்ஷனை, ஒரு ப்ராஜெக்ட் நல்லா டெவலப் ஆனா தான் இதா இருக்கும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஓகே, அவன் வந்து என்னன்னா இப்ப வந்து பினான்ஸ் மாதிரி, இத்தேரியம் மாதிரி, இல்ல பிட்காயின் மாதிரி பெரிய பெரிய அளவுக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. சின்ன ஆளா இருந்தா என்ன பண்றது? அப்ப என்ன பண்ணுவான், இந்த மாதிரி கண்ட்ரியை தான் தேடி போவான். நானும் காம்ப்ரமைஸ் ஆனேன். எப்படி காம்ப்ரமைஸ் ஆனேன்னா, இப்ப நான் ஒரு கிரிப்டோ கரன்சி உருவாக்குறேன், நான் சொந்தமா உருவாக்க முடியும் என்னால. ஆனா என்னால வந்து பெரிய எக்ஸ்சேஞ்சில் கொண்டு லிஸ்ட் பண்ண முடியாது. அப்ப என்கிட்ட பணம் கம்மியா இருக்கு, கிரௌட் ஃபண்டிங்ல பண்றேன்னா சீஷெல்ஸ் மாதிரி ஒரு சின்ன கண்ட்ரியை தான் நான் தேடி போவேன். சோ நான் அந்த கண்ட்ரிக்கே போறேன்னு வச்சுக்கோங்க, அந்த கண்ட்ரியில போய் ரிஜிஸ்டர் பண்றேன். அப்ப நான் ரிஜிஸ்டர் பண்ணி நான் ரன் பண்ண போறேன். அப்படிதான் பெல்டெக்ஸும் பண்ணியிருப்பான். ஏன்னா அவன்கிட்ட வந்து மக்கள் பவர் கம்மியா இருக்கு, இப்பதான் டெவலப் ஆகி வர்றாங்க. அப்ப ப்ராஜெக்ட் பெருசா இருக்கும். அப்ப இவன் ப்ராஜெக்ட் பெருசா வளரும் போது ஃபியூச்சர்ல வந்தோன்னா பெரிய பெரிய எக்ஸ்சேஞ்ச் வந்துருவான். அப்ப ப்ராஜெக்ட் சூப்பர் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ப்ராஜெக்ட் ரிசர்ச் பக்கம் நான் போக ஆரம்பிக்கிறேன். ஓகேவா? ஸோ ப்ராஜெக்ட் ரிசர்ச் பக்கம் போகும்போது எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னாச்சு அப்படின்னா, இப்ப நான் எப்படி நான் பண்ணு பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைவசிக்கு யூஸ் பண்ணக்கூடிய நிறைய ஆப்ஸ் இருக்கும். உங்களுக்கு பிரைவசிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிரைவசி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன விஷயம்னா, நான் அவங்களோட beldex இந்த அவங்களோட கீதப் பேஜ்க்கே போயிடுறேன். ஓகேவா? இவங்க வந்து யூஸ் பண்றது நல்லா பாத்தீங்க அப்படின்னா, இந்த beldex இதான் அவங்களோட பெல்டெக்ஸோட அவங்க காயின்ல இருந்தே போயிடலாம். இது அவங்க காயினோட டீடைல்ஸ் இது. ஓகேவா? இது அவங்க காயினோட சோர்ஸ் கோட் பேஜ் இது. ஓகேவா? இது வெளியில வேற எங்கேயும் காமிக்கல. நான் டைரக்டா என்ன பண்ணிடுறேன், நேரா இங்க வந்துடுறேன். காப்பிரைட்ஸ் அவங்க கொடுத்துருப்பாங்க, காப்பிரைட்ஸ். ஓகேவா? இங்க காப்பிரைட்ஸ் பாத்தீங்கன்னாலே அந்த பேஜ்ல உங்களுக்கு காமிச்சிருப்பேன் தெரியும். ஆக்சுவலா காப்பிரைட் வந்து ஃபுல் காப்பிரைட்ஸ் அவங்க வச்சிருப்பாங்க, beldex ப்ராஜெக்டோட காப்பிரைட்ஸ். கீழே portions of copyright, portions of காப்பிரைட்னு ரெண்டு மூணு உங்களுக்கு வரும்.
ம்.
ஓகேவா? இது நல்லா பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் போட்டிருக்கோம். Auction project, Monero project, crypto node developers இருக்கும்.
ம். ம்.
ஓகேவா?
ம். இங்க beldex போட்டுக்கிறதுக்கு கீழே ஆடியன்ஸ் நீங்க இங்க பார்க்கணும்.
இப்ப என்ன விஷயம்? ஆமா ஆமா கீழே, ஆமா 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 அங்கேயே உங்களுக்கு போட்டிருக்கோம்.
அது ஏதாவது அண்டர்லைன் பண்ண முடியுமா அலி?
ஓகேவா? நான் உங்களுக்கு நான் அந்த இப்படியே காமிச்சா இப்படி காமிக்கலாம், இப்படி காமிக்கிறேன்.
ஆ, அப்படி காமிங்க. ஆ, பாருங்க. ஆ.
ஓகேவா? உங்களுக்கு நான் போர்ஷன்ஸ், நான் என்னால் அந்த போர்ஷன்ஸ் விஷயத்த இது காமிக்க முடியும்.
ம்.
இதுல இருக்க பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு இருக்கிற பெரிய இஷ்யூ என்னன்னா, இப்ப என்ன அவங்க ப்ரொமோட் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் பிரைவசி காயின், பெரிய அளவுல பண்ணியிருக்கோம், நாங்க பெருசா வரோம், நாங்க யூனிக் ப்ராஜெக்ட், நாங்க தனித்துவமானவங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஓகேவா? இதுல என்ன விஷயம்னா, மொனிரோன்னு ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டாவது இருக்கா, நான் ப்ராஜெக்ட் சொல்றேன். இங்க மொனிரோன்னு இருக்கா?
ம். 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 ம்.
இந்த மொனிரோங்கிற ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எல்லாருக்கும் இந்த மொனிரோ ப்ராஜெக்ட் யார் வேணாலும் தேடி பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ராஜெக்ட்.
ம்.
மொனிரோங்கிறது பிரைவசி காயின், ஒரு பெரிய பிரைவசி காயின்.
ம்.
இன்னைக்கு ரேட்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் போகுது. இந்தியா காசுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்க ஒரு காயின் அது.
ம்.
ஓகேவா? இவன் என்ன பண்றான்னா, இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது இவனோட ப்ராஜெக்ட்டும் கீதப்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா?
ம். ம்.
ஆஹ் அதுக்கு முன்னாடி மேல ஒரு விஷயம் காமிச்சிடுறேன். இங்க கீழே ஒரு விஷயம் போட்டிருக்கும், நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன்.
ம்.
ஓகேவா? beldex coin,
இருங்க, ஜூம் பண்ணு.
அதுல என்ன பார்த்துருப்பாங்கன்னா ஒரு வார்த்தை ஃபோர்க்டு ஃப்ரம் மொனிரோ ப்ராஜெக்ட் அப்படின்னு போட்டுருவாங்க. ஃபோர்க்டு, ஃபோர்க்டு அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
விவசாயம் பண்ணி ஒரு விஷயத்தை உருவாக்குறது அப்படின்னா, விவசாயம் பண்ணி ஒரு விஷயத்தை உருவாக்கி ஒன்னை உருவாக்கி கொண்டு வந்து வச்சு கொண்டு வர்றது பேர் வந்து ஓகே, அது வந்து இதுல வந்துடும்.
ம். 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 ம்.
ஓகேவா?
அதுதான் மைனிங் பண்ற மாதிரி நம்ம வந்து காயினை விவசாயம் பண்ணி அக்ரிகல்ச்சர் பண்ணி ஒன்று நம்ம வந்து விளைச்சல் பண்ணிக்கலாம்.
விவசாயம் பண்ணி, ஆமா, ஆ நானே உருவாக்கி நானே உருவாக்குனது, ஆமா, நான் அக்ரி வச்சு நீ கொண்டு வர்றது, அப்படி கொண்டு வர்றது பேர் வந்து உங்களுக்கு யூனிக்னு சொல்லலாம்.
ம்.
நானே உருவாக்குன ஒரு விஷயம்.
ம்.
ஓகேவா?
ம்.
அதுதான் வந்து இது. அப்படின்னா இப்ப ஆல்ரெடி மொனிரோன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதை வந்து நான் ஒரு இதா வச்சுக்கிட்டு, ஒரு அதை என்னோட ஒரு முன்னுதாரணமா வச்சுக்கிட்டு நான் ஒரு காயினை உருவாக்கலாம்.
ம். ம்.
உருவாக்கி நான் உருவாக்கி நானும் விவசாயம் பண்ணி நானும் ஒரு காயினை உருவாக்கி பெருசா கொண்டு வரலாம்.
ம். இல்ல, அதாவது எப்படி சொல்லலாம்னா, என்ன ஆடியன்ஸ் புரியுற மாதிரி, மொனிரோ அப்படிங்கிற அந்த கம்பெனி ஒரு ஓப்பன் சோர்ஸ்ல என்ன பண்றாங்க, நீங்களும் அந்த சோர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்னு ஃப்ரீயா கொடுக்குறாங்க இல்லையா?
அது ம் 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 ஆமா ஆமா. அதாவது எப்படின்னா மொனிரோ மொனிரோ ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்காங்க.
அந்த சோர்ஸ். ம்.
மொனிரோ ப்ராஜெக்ட் ஒண்ணு இல்லை, இங்கேயே கிளிக் பண்ணா அங்கேயே போயிடும், மொனிரோக்கே போயிடும்.
ம்.
நான் காமிக்கிறேன்.
ம்.
மொனிரோன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. மொனிரோ பெரிய காயின், யார் வேணாலும் போய் தேடலாம். காயின் மார்க்கெட் ஆப்ல பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
இவங்க ப்ராஜெக்ட் சோர்ஸ் கோட் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஓப்பன்ல விட்டான், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அவனுக்கு கிரெடிட் மட்டும் கொடுத்துடணும். அதை எப்படின்னா
யாழி, நீங்க நீங்க வந்து அந்த மொனிரோ காயின் ஓப்பன் பண்ணி அப்படியே டிஸ்பிளே பண்ணுங்க.
சைட்ல ஓப்பன் பண்ணிட்டுமா இருங்க வரேன். ம்
ம், அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. இந்த ப்ரௌசர்ல ஓப்பன் பண்ணுங்க.
ஓகேவா? மொனிரோ காயின் இங்க இன்னைக்கு இருபத்தையாயிரம் ரூபா இருக்குங்க.
ம். ஆ.
இருபத்தையாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு ரூபா இருக்கு இன்னைக்கு இந்த காயினோட.
ஒரு காயினுடைய ரேட்டு இந்தியன் ரூபாய் மதிப்புல இருபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு பைசால இருக்கு.
நானூத்தி இருபத்தி மூணு ரூபா. ஓகேவா? ஓகேவா? ஆ இருக்குது. இவன் பெரிய அளவுல இருக்கும்.
இந்த காயின் இந்த மொனிரோவுடைய ப்ராஜெக்ட் என்னன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து மக்களுக்கு புரியும். நம்ம வந்து beldex உடைய ப்ராஜெக்ட் நம்ம ஜிசார்ட்னு சொல்றோம், அந்த மாதிரி சொல்லுங்க.
ஆ ஓகே. ஆ இந்த